ஒரு நாள் தெனாலிராமன் உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டார். வைத்தியரின் பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சைகளுக்காக பணம் தேவைப்பட்டது. ஆனால் அவரிடம் பணம் இல்லை. என்ன செய்வது? அந்த ஊரில் வசிக்கும் சேட்டுவிடம் வட்டி வாங்கி குதிரையை விற்று பணம் திரட்டுவதாக தெனாலிராமன் கூறினார். சேட்டு நம்பி பணம் கொடுத்தார். தெனாலிராமன் சிகிச்சை பெற்று விரைவில் குணமடைந்தார். ஆனால் சேட்டுக்கு பணம் திருப்பிக் கொடுக்கவில்லை. பல மாதங்கள் கழித்து சேட்டு தெனாலிராமனை சந்தித்து, குதிரையை விற்று பணம் தருவதாக சொன்னாய், இன்னும் தரவில்லை, உடனே கொடு என்று கூறினார். தெனாலிராமன் சிரித்துப் பார்த்து, நான் குதிரையை விற்றேன், ஆனால் அது உனக்கு தெரியாது. அதனால் நான் பணம் தர முடியாது என்று கூறினார். இந்தக் கதையில் நம்